அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் மூரிகானா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பேச்சு போட்டி. இன்று என் உரையை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் இங்கு கூடி வந்துள்ள பெரியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, என் தோழிகளே, தோழர்களே, அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இங்கு உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு நம்மை பாதுகாக்கும். நம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தவே வந்துள்ளேன். மரங்கள் நம்மை உயிருடன் வைக்கும். நாமும் மரங்களை உயிருடன் வைக்க வேண்டும். மின்சார சேமித்தல் ஒவ்வொருவரின் பொறுப்பு. பசுமையான பொருட்களை பயன்படுத்துவது புவிக்கு நல்லது. பசுமையான பொருட்களை பயன்படுத்துவது புவிக்கு நல்லது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது ஒவ்வொருவரின் பொறுப்பு. தண்ணீரை வீணாக்க வேண்டாம். நம் எதிர்காலத்தை காப்பாற்று. கட்டிடங்களில் தோட்டம் அமைப்பதால் வாழ்வு கிடைக்கும். குப்பை எங்கு தவறினா தவறினாலும் அதுவே மாசாகும். அதை தவிர்ப்பது நம் கடமை. நன்றி.